அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் எப்படி இதய தெய்வம் puratchi thalaivi amma அவர்களுக்கு ஒரு கண்ணை இமை காப்பது போல ஒரு தாயாக, தாதியாக, சகோதரியாக எல்லாமுமாக இருந்து puratchi thalaivi amma அவர்களுடைய ஏற்றத்தாழ்வுகளில் எல்லாம் உடனிருந்து அவர்களுடைய பயணத்தோடு அவரும் சேர்ந்து பயணித்திருக்கிறார் என்பது எந்த அளவுக்கு முக்கியமான செய்தி என்று பார்த்தால், அம்மா அவர்களுடைய நம்பிக்கையை பெற்று கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டு காலம் அவர்கள் அம்மா அவர்களுடைய எல்லா நடவடிக்கைகளிலும் உடனிருந்து அவங்க பயணம் செய்திருக்கிறார்கள் என்ப என்கிற போது, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் உண்மையான தொண்டர்கள், மறைந்த தலைவர் இதய தெய்வம் puratchi thalaivar mgr அவர்களுடைய அபிமானிகள், இதய தெய்வம் puratchi thalaivi amma அவர்களுடைய உண்மையான தொண்டர்கள், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் tamilnadu இல் மீண்டும் தலை நிமிர்ந்து நடைபோட வேண்டும், இந்த மாநிலத்தில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த மக்கள் விரோத காட்டுமிராண்டித்தனமான ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் கழகம் ஒன்றுபட்டு ஒரு நல்ல நிலையிலே முன்னேறி செல்ல வேண்டும் என்கின்ற அந்த நிலையை அம்மா அவர்கள் தன்னுடைய அறிக்கையில் பல்வேறு வரிகளிலே சொல்லியிருக்கிறார்கள். இதில் முக்கியமாக நான் சொல்லுவது என்னவென்றால், puratchi thalaivar mgr அவர்களுடைய விசுவாசிகள், இதய தெய்வம் அம்மா அவர்களுடைய உண்மையான தொண்டர்கள், puratchithaai chinnamma அவர்களை தலைமை பொறுப்பிலே அவர்கள் இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய கோடான கோடி தொண்டர்கள் அனைவரும் ஒன்றை மனதிலே நிறுத்திக் கொள்ள வேண்டும். இதய தெய்வம் puratchi thalaivi amma அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை இந்தியாவின் மூன்றாம் பெரிய கட்சியாக தூக்கி நிலைநிறுத்தியவர்கள். அப்படிப்பட்ட அந்த தலைவருடைய நம்பிக்கையை பெற்றவர் என்று சொன்னால், அம்மா அவர்கள் வைத்த நம்பிக்கைக்காக, அந்த ஒற்றை வரிக்காக puratchithaai chinnamma அவர்கள் கழகத்தின் தலைமை பொறுப்பை ஏற்று நிச்சயமாக இந்த அரசியலிலே வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய சட்டமன்ற பொது தேர்தலில் களம் கண்டால்தான் தமிழகத்திற்கு விடிவு காலம். கட்சியினுடைய தனிப்பட்ட நலன்களை தாண்டி தமிழகத்திற்கு விடிவு காலம் பிறக்க வேண்டும் என்று சொன்னால் அது நம்முடைய கழகத்தின் பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்களுடைய தலைமையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வருகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலை சந்தித்தால்தான் அது நிச்சயமாக வெற்றியை தேடித்தரும் என்பதை tamilnadu முழுவ இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் தொண்டர்களும், இன்னும் பொதுத்தளத்திலிருந்து இருக்கு இருந்து அம்மாவை பார்க்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், எழுத்தாளர்கள், புத்திஜீவிகள் எல்லோரும் எடுத்து சொல்லக்கூடியது, நீங்கள் இந்த தலைமை பொறுப்பை ஏற்க வேண்டும், அதற்கான நடவடிக்கைகளை நீங்கள் எடுக்க வேண்டும் என்று. ஏதோ பொதுத்தளத்தில் பேசக்கூடியவர்கள் சொல்கிறாங்க, அம்மா அமைதியாக இருக்காங்க, அம்மா அமைதியாக இருக்காங்கன்னு. இந்த அமைதிக்கு பின்னால் மறைந்திருக்கக்கூடிய கடின உழைப்பும் அம்மா அவர்களுடைய puratchithaai chinnamma அவர்களுடைய அர்ப்பணிப்பும் அவங்க செய்து கொண்டிருக்கிற அந்த வேலையினுடைய தன்மையை நம்ம பொது வெளியில் பேச முடியாத அளவிற்கு மிக நுணுக்கமாக பொறுப்புணர்ச்சியோடு ரொம்ப நுணுக்கமான வேலைகளை செய்து தன்னுடைய நிலையை வலிமைப்படுத்தி கொண்டு கழகத்தின் தலைமை பொறுப்பை ஏற்பதற்கான வேலைகளை அவங்க அவங்க மிக நிதானமாக பொறுப்புணர்ச்சியோட அடக்கமாக, நிறைகுடம் ததும்பாது என்று சொல்வார்களே அதே போல அவ்வளவு சுமைகளையும் நெருக்கடிகளையும் இந்த அறிக்கையில கூட சொல்லியிருக்கிறாங்க. நான் எல்லா விதமான கஷ்டங்களையும் என்னுடைய சிறு வயதிலேயே நான் பார்த்து விட்டேன், எனக்கு யார் மீதும் எந்த கோபமும் கிடையாது.
அது ரொம்ப முக்கியமான வரிகள்.
இது வந்து ஒரு தாயுள்ளத்தோடு ஒரு தலைமை பண்பிற்கு இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான அம்சமாக நான் பார்க்குறேன். இன்றைக்கு நாம் பிரிந்து கிடக்கக்கூடிய பல்வேறு தலைவர்களும் நிர்வாகிகளும் எப்படிப்பட்ட கருத்துக்களை முன்வைக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம்.